சார் வணக்கங்க.
வணக்கம், சொல்லுங்கள் சார்.
சார் நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க சார்.
சொல்லுங்கள் சார்.
சார் கிளாஸ் ஜாயின் பண்ணணும் சார்.
ஓகே சார், அட்மிஷன் போயிட்டுருக்கு.
சரிங்க சார்.
ஒரு 3 கிளாஸ் முடிஞ்சிருக்கு.
3 கிளாஸ் முடிஞ்சிருச்சு சார்.
இல்லை, நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கலாம், எனி டைம் வீடியோவில் பார்த்துக்கலாம்.
சரிங்க சரிங்க சார்.
பிஎன்எஸ் சாப்டர் 1 முடிச்சிருக்கேன், சாப்டர் 2 முடிச்சிருக்கேன்.
ம்.
இன்றைக்கி நைட் சாப்டர் 3 ப்ளஸ் வந்து பிஎஸ்ஓ கிளாஸு.
சரிங்க. PSO class.
100 நாள் கிளாஸ் போட்டிருக்கோம். ஆல் சப்ஜெக்ட்டு இங்கிலீஷ் எல்லாமே இருக்கும், எல்லாமே வீடியோவில் இருக்கும்.
சரிங்க சார். சரிங்க
நீங்கள் இன்றைக்கி ஜாயின் பண்ணாலும் டே 1லேருந்து அப்படியே பார்த்துட்டு வர வேண்டியது.
சரிங்க சரி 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 சரி.
எனி டைம் பார்த்துக்கலாம்.
இது இது எவ்வளோ சார் ஃபீஸு? என்ன சார்?
ஆக்சுவலாக ஃபுல் கோர்ஸ் வந்து வீடியோ டெஸ்ட்டு எல்லாமே சேர்த்து வந்து 30,000. All subject test class எல்லாமே சேர்த்து.
30,000.
இப்போ ஒரு 1 வீக்குக்கு, அதாவது 15th வரலையும் பார்த்தீங்கன்னா 50% ஆஃபர் போடுறோம்.
ம் ம். 1 வீக்குக்கா?
1 வீக்குக்கு 15,000. ஒரு சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1000 rupees video class, 1000 rupees வந்து டெஸ்ட் பேட்ச்னு வரும்.
ம் ம். இது எங்கே சார் இருக்குங்க இந்த கிளாஸு? எங்கே இருக்குங்க? இல்லை நேரில் வரலாமா எப்படி?
நேரில் கிளாஸ் கிடையாது சார். கொரோனாவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆன்லைன் கிளாஸை மாற்றிட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரிலேருந்து டெல்லி வரலையும் வந்து ஆன்லைனில் தான் படிக்கிறாங்க.
சரி சரிங்க சார். சரி சரிங்க.
நேரடி கிளாஸ் போட்டோம்னா இப்போ பார்க்கவோ எதுக்கும் லைவ் கிளாஸ் போட்டால் கூட பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடையாது. உங்களுக்கு டியூட்டி இருக்கும், எப்படி பார்ப்பீங்க?
சரி சரி. அதான் சார், இப்போ நான் லீவு போடலாம் அப்படின்ற மாதிரி ஐடியாவில் இருக்கேன்.
இல்லை, லீவு போட்டாலும் நீங்கள் தனியாக வீட்டில் படிக்க முடிஞ்சால் படிங்க, இல்லை ரூம் எடுத்துக்க படிங்க.
ம்
ஃபுல் டைம் நீங்கள் வந்து வீடியோ கிளாஸ் வச்சு பார்த்தா போதும்.
ம் ம்.
அதை பார்க்க வேண்டியதில்லை, கண்ணை மூடி காதால் கேட்டால் போதும்.
ஆமாம் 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 சார்.
ரைட்டுங்களா? பார்க்குறது தான் உங்களுக்கு சிரமம். நம்ம வந்து கண்ணை முடிக்கும் போது நம்ம ஃபோக்கஸ் வந்து அதிகமாகும்.
ம் ம்
பிளைண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணை மூடி தான் அதிக ஃபோக்கஸ் செலுத்துவாங்க.
ம் ம்.
ஜஸ்ட்டு கேளுங்க, புரியாட்டி மட்டும் நம்ம போர்டை பாருங்கள், மேக்ஸ் எல்லாம் பார்க்கணும்.
சரி சரி சரி.
மற்ற எல்லாத்தையும் மீதியெல்லாம் கண்ணை மூடிக்கிட்டு கேட்டு மனப்பாடம் பண்ணிட்டு நோட்ஸ் எடுத்துட்டு மறுபடியும் நானே ரிவிஷன் கொடுப்பேன்.
ஆ, மேக்ஸ் பார்த்தே ஆகணும் சார். மேக்ஸ் பார்த்து தானே ஆகணும். சரிங்க சார்.
இல்லை, என்னோடய கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், படிக்கிறது
ஓகே ஓகே ஓகே. இல்லை பார்த்தேன், இப்போ 2-3 கிளாஸ் நான் பார்த்தேன் எனக்கு.
அதாவது எல்லாரும் வகுப்பு எடுத்து எடுக்கிறாங்க, அவ்வளோதான், அதோட விட்டுடுறாங்க. நீங்கள் படிச்சிங்களா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, ஸோ டெஸ்ட் எடுத்தீங்களா, எதுவுமே கிடையாது.
ம் ம் ம். அதெல்லாம் எதுவுமே கேட்கறதில்ல அவங்க. ஆமாம் ஆமாம்.
என்னோட கிளாஸ் வந்து பர்சனல் கேராக இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? நீங்கள் வந்து
இல்லை பார்த்தேன், நீங்கள் பிஎன்எஸ் ஃபஸ்ட்டு சாப்டரு திருப்பி ஞாபகம் இருக்கா ஞாபகம் இருக்கான்னு கேட்குறீங்க. திருப்பி நீங்கள் லைனுக்கு வர்றீங்க, நான் பார்த்தேன்.
ஏன்னா அந்த இண்டிவிஜுவல் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா பாஸ் பண்ணிடலாம்.
அதான் கேட்குறேன். ம்.
நான் ஒரு 24 இயர்ஸாக
சரிங்க சார். ஏன்னா போன வட்டம் எனக்கு 2 மார்க்கு தான் போச்சு.
எடுத்துகிட்டு இருக்கேன் சார் லா கிளாஸு. அதாவது போலீஸ் யாரும் படிக்க முடியாமையோ இல்லை படிக்க தெரியாமலே ஃபெயில் ஆகலை.
சரிங்க சரிங்க. ம் ம்.
படிக்க நேரம் இல்லாமல், இன்னொன்று படித்ததை ரிவிஷன் பண்ணாமல், அடுத்து பார்த்தா டெஸ்ட் எழுதாமல்.
ஆமாம். சரிங்க சரி.
ஏன்னா உங்களுக்கெல்லாம் போயிட்டு பிஎன்எஸ் சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமாம் ஆமாம் சார்.
ஆனால் நீங்கள் படிக்கிற பார்வை வேறு, அட்வொகேட்டை நாங்கள் பார்க்குற பார்வை வேறு.
இல்லை அதான் சார், இப்போ எங்களுக்கே மிஞ்சி போனால் ஒரு 25 சார், 25 லா தான் எங்களுக்கு தேவைப்படும். கேஸ் போடுறோம், அதை போடுறோம், இதோட தான் போடுறோம். இப்போ இன்றைக்கி நைட் டியூட்டி போகிறோம், இன்றைக்கி நைட் பார்த்து வந்துடுறேன், இன்றைக்கி பகல் போகணும், தூக்கம் இல்லாமல் அப்படி போயிட்டுருக்கோம்.
ம் ம் ம்
அதுக்கு தான் சரி ஏதோ ஒரு உங்களுக்கு கைடன்ஸ் கிடச்சுன்னா அப்படி கரெக்டாக போய்க்கலாம் பார்த்துட்டேன்.
Very good. PSO chapter 1 பார்த்துட்டிங்களா?
இல்லை சார், இன்னும் ஆரம்பிக்கல. நான் இந்த இப்போ இதுதான் பார்த்தேன், பிஎன்எஸ் சாப்டர் 1 நீங்கள் போட்டுட்ருக்கீங்க.
ஓகே,
ஃபஸ்ட் சாப்டர் செகண்ட் chapter பார்த்துட்ருக்கேன்.
எப்படி இருக்கு கிளாஸ்? எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு சார். அதனால தான் உங்களுக்கு கூப்பிட்டேன் நான். எனக்கு புரிகிற மாதிரி இருக்குது.
ரைட், இதை
அந்த சப்ஜெக்ட்ஸ் வந்து எனக்கு புரிகிற மாதிரி சொல்கிறீங்க. நான் அது கரெக்டாக மேட்ச்
ஓகே, உங்கள் ஃபீட்பேக் எங்கள் வெப்சைட்டில் ஏற்றிக்கலாமா?
ஏற்றிக்கிங்க சார், தாராளமாக ஏற்றிக்கலாம்.
ரைட், ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தவங்க தான் அதை புரிஞ்சு சொல்லுவீங்க. அப்போ தான் மற்றவங்க பார்க்கறதுக்கு தோணும்.
ஆமாம் சார், ஆமாம் சார். எதாக இருந்தாலும் நம்ம புரிஞ்சு தான் சொல்ல முடியும். ம் ம்.
நீங்கள் பார்த்ததால அது ஒரு தரம் உங்களுக்கு தெரியுது.
ஆமாம் ஆமாம் சார்.
ஸோ நான் வந்து தரமானதுன்னு சொல்கிறத விட ஒரு போலீஸ் சைடில் படிக்கிறவங்க சைடில் சொன்னீங்கன்னா இன்னொரு ஸ்டூடெண்ட் அதை பார்க்கறதுக்கு விருப்பப்படுவாங்க, இன்னொரு போலீஸ் அதை பார்க்க விருப்பப்படுவாங்க.
சரிங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
சரிங்களா? ஸோ படிங்க. 15th வரையும் உங்களுக்கு ஆஃபர் அட்மிஷன் இருக்குது.
சரிங்க சார். 15,000 சார்?
15,000
15 தானே சார்?
15 15 15.
சரிங்க சார். இது ஆன்லைனில் எப்படி சார் போடுறது? கூகுள் பே.
என்னோட ஜிபே நம்பரில் பே பண்ணிடலாம்.
எனக்கு வந்து சென்ட் பண்ணி விட்ருங்க சார், நான் பே பண்ணுறேன்.
ஓகே, உங்களை எங்களோட டெலிகாலர் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணோன்னே உங்களுக்கு ஒரு மென்டார் கொடுத்துருவேன்.
சரிங்க சரிங்க சார். சரிங்க
உங்களை வந்து என்ன அதாவது ப்ராக்ரஸ் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, நீங்கள் படிச்சிங்களா படிக்கலையான்ட்டு.
சரிங்க
ஏன்னா எனக்கு தெரியணும். நீங்கள் ஜாயின் பண்ணிட்ட பிறகு உங்களுக்கு அடிக்கடி கால் பண்ணி உங்கள் ஒரு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் ஒன்று கொடுத்துருவேன், ஒரு கூகுள் ஃபார்ம் கொடுத்துருவேன் வர சண்டேல இருந்து.
சரிங்க சார். சரிங்க சரிங்க சார். சரிங்க சரிங்க.
அதில் நீங்கள் டே எந்த டேலாம் முடிச்சிருக்கீங்க முடிக்கல, முடிச்சிருக்கீங்க முடிக்கல பதிவு பண்ணிக்கணும். எக்ஸாம் முடிஞ்ச பிறகு ஒருவேளை நீங்கள் முடிக்காமல் இருந்தால் அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது.
ம் ம் ம்.
நீங்கள் முடிச்சுட்டா ரிசல்ட் விடுது.
சரிங்க சார். சரிங்க
பட் நீங்கள் முடிச்சிங்களா இல்லையான்னு நான் தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். எத்தனை பேர் வந்து எல்லாராலையும் படிக்க முடியும்னு சொல்ல முடியாது சூழ்நிலை.
சரிங்க. ஆமாங்க சார்.
இப்போ நீங்கள் லீவ் போகிறேன்றீங்க, அருமையாக பயன்படுத்திக்கலாம்.
ஆமாம் சார். சரிங்க சரிங்க
இல்லை மற்ற எல்லா சப்ஜெக்ட்டுமே வெப்சைட்டில் இருக்குது.
சரிங்க
இங்கிலீஷ்லாம் 10க்கு 10 அடிக்க முடியும்.
சரிங்க சார். சரிங்க.
மேக்ஸ் வீடியோ கிளாஸ் இருக்கும், அதுக்கான சப்ஜெக்ட் 44 டாபிக் வைஸ் கிளாஸ் இருக்கும். அப்புறம் சமச்சீர் வந்து 6 to 10 வரையும் ஃபுல்லாக கொஸ்டின் இருக்கும்.
ம் ம். சரிங்க
உங்களுக்கு தெரியல எல்லாமே வெப்சைட்டில் இருக்கும் சார்.
சரிங்க. ஜென்ரல் நாலேஜ் எல்லாமே வந்துடும், எல்லாம் கவர் பண்ணிடுவீங்க. ம்.
அன்லிமிட்டெட். உங்களுக்கு நீங்கள் அதாவது நீங்கள் பயன்படுத்துகிறது தான்.
ஆமாம் ஆமாம். சரி.
எந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்துறீங்களோ, 2 மார்க்கில் தான் போன முறை போச்சுன்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க.
இவ்வளோ செஞ்சிருந்தா போயிருக்குமா?
போயிருக்காது. அதான் சார், எது இதுவா அதுவான்னு சொல்லிட்டு 2 மார்க்கில் போச்சு.
அப்போ இது இல்லை சார், நீங்கள் என்னென்னா எல்லாருமே 60% ஆவரேஜ் படிக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
அதில் 2 மார்க் யார் கூட வைக்கிறாங்களோ அவங்க போயிடுறாங்க. அது ஒன்று கோட்டாவாக இருக்கும்.
அவ்வளோதான் வித்தியாசம், இவ்வளோதான்.
இல்லை அப்படின்னா அந்த 2 மார்க் ஏதாவது எக்ஸ்ட்ரா எடுத்திருப்பார் அவர்.
பை லக்கா எது வேணாலும் இருக்கலாம்.
அப்போ எல்லாருமே வெளியே வந்தவங்க உள்ளே போனவங்க வித்தியாசம் பார்த்தீங்கன்னா 1 மார்க் 2 மார்க் தான்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
இன்னைக்கு அவங்க எஸ்ஐ, நீங்கள் வந்து போலீஸ், அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஆமாம் சார்.
அப்போ என்ன நீங்கள் செஞ்ச தவறு, டெஸ்ட் அட்டன் பண்ணியிருந்தா குறைஞ்சபட்சம், இல்லை இங்கிலீஷில் 10க்கு 10 போட்டிருந்தா,
ஆமாம் சார். <laughs> கண்டிப்பாக.
அப்போ உங்களோட குறை எதுன்னு தெரியுது. அதாவது நார்மல் ஸ்டூடெண்ட்டுக்கு கிளாஸ் இருக்கிறது வேற சார், உங்களுக்கு கிளாஸ் இருக்கிறது எல்லா அனுபவமும் உங்களுக்கு இருக்குது.
சரிங்க சார்.
நீங்கள் எவ்வளோ பயன்படுத்திக்கிறீங்களோ அவ்வளோ நல்லது, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ஆமாம் சார். ஆமாம்.
நான் அன்லிமிட்டடாக கொடுத்துருவேன்.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க
உங்களுக்கு என்ன வேணும் ஆல் சப்ஜெக்ட் கொடுத்துருவேன்.
சரிங்க
உங்களுக்கு என்ன வேணுமோ பயன்படுத்திக்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் வந்து 2010லேருந்து 2023 வரையும் department quota all subject test கொடுப்பேன்.
சரிங்க சரிங்க.
நீங்கள் எனக்கு ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே அட்டன் பண்ணி கொடுத்தணும்.
ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள.
ஆமாம், அப்படி அட்டன் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு ப்ளஸ் மைனஸ் எதுன்னு தெரிஞ்சிடும்.
சரிங்க சார், சரிங்க. Okay okay sir, okay
அதில் நீங்கள் அதிகமாக ஃபோக்கஸ் செலுத்தலாம்.
okay sir. இல்லை இப்போது ஃபுல்லாகவே பிளாங்காக தான் சார் இருக்குது இப்போ.
இல்லை பிளாங்காக இருக்கிறது எனக்கு அங்கே தெரியும்ல. அதாவது பிளாங்க்னா அது 0வா இல்லை 10ஆ 50ஆ 30ஆ தெரியணும்ல, உங்களுக்கே தெரியணும்ல.
ஆமாம் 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 சார், ஆமாம் சார். சரிங்க சார், சரிங்க. ஆமாம் ஆமாம்.
போன முறை 2 மார்க்கில் வெளியே வந்த நீங்கள் பிளாங்காக இருக்குன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? வெளியே வந்த அடுத்த நாள்ல இருந்து இன்னை வரையும் படிக்கல.
இல்லை இப்போது ஆமாம் சார்.
ஏன் படிக்கல?
இல்லை அதுக்கு உண்டான ஃபோக்கஸ் நமக்கு டைமும் இல்லை, நம்ம போயிட்டு அங்கே சுற்றிக்கிட்டே இருக்கிறதுனால.
டைம் கிடையாது சார். ஒரு மணி நேரம் ரிவிஷன் ஆச்சும் பண்ணிட்டு இருக்கலாம்ல. போன முறை படிச்சேன், ஏன் பண்ண முடியல அப்படின்னா ஏன் பண்ண
பண்ணியிருக்கலாம் பண்ணியிருக்கலாம். பட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு நான் வந்துட்டு விரக்தி ஆகிட்டேன்.
இல்லை சார், அதுதான் தப்பு. அதாவது ஒரு 50 அடியை தோண்டினா தங்கம் கிடைக்குதுங்க சார். நீங்கள் 49 அடியை தோண்டிட்டீங்க, திரும்பி வராமல் அங்கேயே இருந்து ஒரு அடியை தோண்டினா கிடைக்குமா கிடைக்காதா?
ஆமாம் சார். அந்த ஒன்று தோண்ட முடியாமல் கிடைக்கும்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா 49 அடி திரும்பி வந்துட்டு மறுபடியும் 49 அடி தோண்டிட்டீங்க.
ஆனால் பட்டு ம் ஆமாம் ஆமாம், கரெக்டு.
புரியுதா? ஆனால் காத்திருந்தீங்கன்னா இந்த முறை ஒரே ஒரு அடி தோண்டி எடுத்துருக்கலாம்ல.
ஆமாம் சார்.
அப்போ ஜஸ்ட் நீங்கள் படிக்க வேணாம், படித்தவரையும் மறக்காமல் ரிவிஷன் பண்ணியிருந்தா ஒரு மணி நேரம்.
ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் படிச்சுன்னு இருக்கலாம்.
இப்போ நீங்கள் விரக்தின்னு சொல்கிறது அது உங்களோட உங்கள் சைடில் வந்து நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜியில் வந்து தப்பாக முடிவு எடுத்துக்கீங்க.
ம் ம்
அதாவது இதோட முடிஞ்சு போச்சா?
ம்
ஏஜ் லிமிட் முடிஞ்சிருச்சா? கிடையாது.
இல்லை.
அடுத்தது இருக்குது. அதே துறையில் தானே இருக்க போறீங்க, வேற துறைக்கு போக போறீங்களா?
ம் போக போகிறது கிடையாது கிடையாது.
கிடையாது. அப்போ அதாவது 25 வருஷத்துக்கு அப்புறம் தான் எஸ்எஸ்ஐ.
ம்
அதே துறையில தான் இருக்க போறீங்க, வேற வேலைக்கு போக போறது கிடையாது, வேற வழியே கிடையாது.
போக போகிறது கிடையாது.
ஏன் விடுறீங்க உங்க முயற்சியை? அப்போ என்னன்னா, இல்லை நான் ஏன் சொல்றேன்னா நிறைய பேர் இது மாதிரி தான் இன்டர்வியூ வரலையும் போனேன் சார், எனக்கு வெறுத்து போச்சு.
சரி சார், இந்த வட்டம் பிடிச்சிருவோம் சார். இந்த வட்டம் கண்டிப்பாக பிடிச்சிடுறோம். ம்
அப்போ ஒன்றும் இல்லை, நன்னம்பிக்கை முனை வரலையும் போயிட்டு திரும்பி ஒருத்தர் போயிட்டாரு.
ம் ம்
அதுக்கப்புறம் ஒருத்தர் வந்து உள்ள வந்தார்ல, அதுக்கு அது வரலையும் அவர் போனாரு, நான் திரும்பி அவர் மாதிரி போயிடுன்னு சொல்ல முடியுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்படி சொல்ல முடியாது.
முயற்சி என்பது விடாமுயற்சியாக இருக்கணும்.
சரிங்க
ரைட், இந்த முறை அந்த இன்டர்வியூ வரலையும் வந்துட்டோம், அடுத்த முறை பாஸ் பண்ணுவோம் அப்படின்னு நம்பிக்கை இருக்கும்.
சரிங்க சரிங்க
எந்த டிஸ்ட்ரிக்ட் நீங்கள்?
சார். நான் கோயம்புத்தூரில் இருக்கேன் சார் இப்போது.
Right right right. இது எங்கள் வெப்சைட்டில் போட்டு வைக்கிறேன். ஏன்னா உங்களை மாதிரி நிறைய போலீஸு இன்டர்வியூ வரையும் போயிட்டு வந்துட்டேன் சார், அதோட விட்டுறேன் சார், அதோட விட்டுறேன் சார் அப்படின்னு விட்டுடுறாங்க.
சரிங்க சார். ம் சார் அதே மாதிரி சார் இவங்களும் நம்மளை எவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்களா?
சில பேர் ஃபிசிக்கல்லையே போயிடுறாங்க
வேலை அது இதுன்னு கொடுத்துட்டே இருக்காங்களா நம்மளுடைய அதிகாரிகள் எல்லாமே?
சார். அதாவது சார் அந்த வேலையோ இல்லை சார், அந்த வேலையோட நேச்சரே அதானே.
இவன் படிச்சு வந்துடுவா அப்படின்ற மாதிரி. ம் ஆமாம்
நீங்கள் ஒரு அதிகாரியாக இருந்தாலும் அப்படி தானே வேலை வாங்குவீங்க.
ஆமாம் ஆமாம். வேறு வழி இல்லையே.
வேலையோட நேச்சரே அப்படிதானே.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அந்த வேலையை நம்ம குறை சொல்லக்கூடாது.
இல்லை வேலையை குறை சொல்லல, பட் நம்மளுக்கு உண்டான நேரங்கள்.
இல்லை சார், நாளைக்கு நீங்கள் ஒரு எஸ்ஐ ஆகணும்னு என்ன பண்ணுவீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு பண்டில்ஸ்
அதுக்கு உண்டான வேலைகளை பிரித்து தான் கொடுப்போம்.
உங்களுக்கு.
ஒரு 10 போலீஸ் இருப்பாங்க, லீவ் கொடுத்துருவீங்களா?
ஆ, அது கொடுக்க முடியாது.
அப்போ என்னன்னா அவங்களோட அந்த இடம் பொசிஷனில் நீங்கள் இருந்து பார்க்கணும். அந்த அதிகாரியோட பொசிஷன்ல இருந்து பார்த்தா தான் அவருக்கு இருக்கிற ப்ரெஷர் தெரியும்.
சரி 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 சரி
ஓகேங்களா? அதனால நம்ம அங்கே இருந்தன்றது காரணம் வேணா சொல்லிக்கலாம். அப்போ பாஸ் பண்ணவங்களாம் எல்என்டோலேருந்து பாஸ் பண்ணவங்களாம் உங்கள் ப்ரெஷர் தானே அவங்களுக்கு இருக்கும், ஈக்குவல் ப்ரெஷர் தானே எல்லாருக்குமே.
சரிங்க. கரெக்டு கரெக்டு தான். ஆமாம் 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 சார். சார் இப்போது கடைசி மாதத்துல லீவு 2 மாதம் போடலாமா சார்?
அதனால் அவர்
இப்போயே போட்டுருவா
ஃபஸ்ட்டே போகிறது நல்ல விஷயம் என்ன கேட்டால்.
அப்படிங்களா சார்? சரிங்க
அதாவது நாளைக்கு எப்படி இருக்குன்னு யாருக்கு தெரியும்?
சரிங்க சார். சரி
ஏன்னா போன முறை ஒருத்தவங்க நல்லா படித்தாங்க, கடைசியில் அவங்களுக்கு வந்து உடம்பு சரியாம போச்சு, பெட்டில் போய் அட்மிட் ஆகிட்டாங்க.
சரி சரிங்க சார். ம்
முன்கூட்டியே நீங்கள் முடிச்சிட்டீங்கன்னா பின்னால் லீவு கிடைக்காது கூட அட்ஜஸ்ட் பண்ணுங்க. என் மெத்தடில் நீங்கள் 50 நாள் படிச்சீங்கன்னா அடுத்தது பிஎன்எஸ் நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு 1 மணி நேரம் தான், 20 சாப்டர்.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க.
ஓகேங்களா? ஒரு மணி நேரத்துக்கு 3000 கொஸ்டின் ரிவிஷன் பண்ணலாம். நான் சொல்கிற மெத்தட் நீங்கள் அடாப்ட் பண்ணலாம்.
ம் ம்
அப்போ நோட்ஸ் எடுக்கணும், அவ்வளோதான்.
சரிங்க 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 சார்.
அப்போ 50 நாள் உட்காந்து முழுசாக நோட்ஸ் எடுத்துக்கணும்,
சரி, நான் இப்போவே நீங்கள் போட்டது எல்லாமே நான் எழுதி வச்சுட்ருக்கேன், எழுதிட்டே இருக்கேன்.
அவ்வளோதான் சார். அதை ரிவிஷன் பண்ண உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? சாப்டர் 1 முடிச்சிங்களா?
அது ஈஸியாக முடிச்சிடலாம், ஈஸியாக முடிச்சிடலாம்.
இல்லை சாப்டர் 1 முடிச்சிங்களா?
அந்த ஐபிசி ஃபுல்லாகவே நீங்கள் வந்துட்டு ஈஸியாக வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கீங்க. இந்த 212 இதுலேயே முடிச்சு வச்சுருக்கீங்க.
சரி, இப்போ ஒன்றும் இல்லை, அதை ரிவிஷன் பண்ண உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
மிஞ்சி போனால் எனக்கு ஒரு 10 மினிட்ஸ் தான் ஆகும் ரிவைஸ் பண்ண முடியும் எல்லாத்தையுமே.
அப்போ ஒரு சாப்டர் 10 மினிட்ஸ் தான். ஓகேங்களா?
ஆமாம் ஆமாம்
இன்ட்டு 20 சாப்டர்
ஆமாம் சார், 1 ஹவரில் முடிச்சிடலாம்.
அவ்வளோதான். அப்போ முன்கூட்டி லீவ் போடுறதுனால தான், பின்னால் லீவ் போடுறதுனால தான்.
இல்லை, முன்கூட்டியே போகிறது தான் சார் நல்லது.
அதுதான் புத்திசாலித்தனம். பின்னால் கொடுப்பாங்க கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா நடக்கும் நடக்காது, என்ன பிரச்சனை வரும், யாருக்கு எல்லண்டோ பிரச்சனை ஒன்று பெருசாக வருதுன்னு வச்சுக்கலாம்.
அதெல்லாம் ரெண்டாவது பட்சம்.
திடீர்னு ஆம்ஸ்ட்ராங் கேஸ் ஒன்று வந்துச்சு, எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகி எவ்வளோ ப்ரெஷர் உங்களுக்கு.
ஆமாம் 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 சார். ஆமாம்,
அது மாதிரி ஏதோ ஒரு எலண்டோ, ஏன்னா நம்ம இருக்கிற இடம், அதனால கிடைக்கும் போது பயன்படுத்தி படிச்சுங்க.
இதோட ப்ரெஷர் வரும்.
அடுத்த வருஷன்றது 3 வருஷம் ஆகிடும் அடுத்த கால் தள்ளி போடாதீங்க.
சரிங்க சரிங்க சார். சரிங்க சரி, thank you.
ஓகே, வாழ்த்துக்கள். நிறைய விஷயங்கள் ப்ராக்ரஸிவாக பேசியிருக்கீங்க. இதை எங்கள் வெப்சைட்லையும் யூடியூப்லையும் நாங்கள் ஷேர் பண்ணிக்கிறோம்.
சரிங்க சார். சரிங்க சார், thank you.